Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாங்காய் சாதம் செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்கிறேன். ஒரு மாங்காயை இந்த மாதிரி நல்லா திருவி வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சத்தூள். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மாங்காய் சாதம் செய்யலாம். அதுக்கு வந்து ஒரு வாணலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் நாம் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நாம் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டுக்கோங்க. மாங்காய் துருவி வச்ச மாங்காவை போட்டுக்கோங்க. திருவுன மாங்காய், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இது நல்லா வணங்கிருச்சு. இப்போ நாம் இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை கொஞ்சம் ஆற வச்சதுக்கப்புறம் சாதம் நாங்கள் இதுக்கும் தனியாக ஆற வச்சுருக்கோம். நாம் வந்து அதை வந்து இதில் போட்டு நல்லா கிளறிக்கலாம். மாங்காய் சாதம் ரெடி ஆகிடும். அதை இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சாதம் ஆறிடுச்சு. மாங்காய் வணக்கி வச்சோம் இல்லையா, அதுவும் ஆறிடுச்சு. இப்போ நம்ம போட்டு நல்லா கிளறிக்கலாம். மாங்காய் சாதம் ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.